முன்னாள் அமைச்சர் குமார வெல்கமவுக்கு சொந்தமான வீடொன்றும் காணியொன்றும் போலீஸ் விசேட விசாரணை பிரிவினரால் இன்று சோதனையிடப்பட்டது. கோட்டை நீதவான் நீதிமன்றத்தினால் பெற்றுக் கொள்ளப்பட்ட பிடியாணை ஒன்றுக்கு அமைய இந்த சோதனை இடம்பெற்றுள்ளது.
இன்று காலை இந்த சோதனை இடம்பெற்றது. மதுகம டெனிஸ்டன் தோட்டத்தின் பலவத்த வீதியில் உள்ள ஹொரவல பிரதேசத்தில் குமார வெல்கமவிற்கு சொந்தமான வீடு மற்றும் கட்டடங்கள் என்பன இதன்போது சோதனைக்குட்படுத்தப்பட்டன. போலீஸ் விசேட விசாரணை பிரிவின் மேலதிக போலீஸ் அதிகாரி உள்ளிட்ட ஐம்பதிற்கும் அதிகமான அதிகாரிகள் இதன்போது சமூகம் அளித்திருந்ததாக முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம குறிப்பிட்டார்.
මගේ නිවසට ආවා, මගේ වත්තට ආවා.
மூன்று போலீஸ் வாகனங்கள் எனது தோட்டத்திற்கும் வீட்டுக்கும் வந்திருந்தன.
මම ඇහුවා මොකද්ද මගේ වත්තේ සෝදිසි කරන්න තියෙන්නේ කියලා.
இங்கு என்ன சோதனையிட வேண்டியுள்ளது என நான் கேட்டேன்.
ඒගොල්ලෝ කිව්වා මෙහෙම අත්කණු දෙකක් මට මට ඇහිච්ච හැටියට කිව්වේ වෙඩි නොඅදින වාහන අතුරුදහන් වෙලා තියෙනවා.
அதன் போது குண்டு துளைக்காத இரண்டு வாகனங்கள் காணாமல் போயுள்ளன, அவற்றை நான் ஒளித்து வைத்திருக்கிறேனா என்பது தொடர்பில் சோதனையிடவே வந்ததாக தெரிவித்தனர். அனைத்து இடங்களிலும் போலீசாரை நிறுத்தியதன் பின்னரே என்னிடம் அனுமதி கோரினர்.
ඒ නිසා ඒ දෙක මං වත්තේ හංගගෙන ඉන්නවද කියලා බලන්නයි කියලා.
எல்லாவிடத்திலும் சோதனையிட்டனர். என்னிடம் சில பழைய வாகனங்கள் உள்ளன.
වත්ත ඇතුලේ වත්ත මුළු සම්පූර්ණ වත්තේම පොලිසිය දාලා නෑ කියලා මගෙන් අවසර ඉල්ලුවා.
அவற்றை பரிசீலித்துவிட்டு அதில் அவை இல்லை என்பதை அவர்கள் உறுதி செய்தார்கள். எனது பரம்பரையினர் இங்குதான் இருந்தனர்.
හැමතැනම ඉතින් සෝදිසි කරලා බැලුවා.
இங்கு பெரும் மதிப்புடன் நாம் வாழ்ந்து வருகின்றோம்.
මගේ අපේ පරණ වාහන ටිකක් ඒවා බලලා ඒ මෙතන එහෙම දෙයක් නෑ.
இந்த செயற்பாடு அதற்கு ஒரு இழுக்காகும்.
මං හිතන්නේ මේක අපි ඔක්කොටම අපේ කීර්ති නාමයට කරපු අගෞරවයක්.
ඇයි ඔබතුමා මේ පසුපස මෙහෙම ලුහු බඳින්නේ?
මං ඉතින් ඉන්නේ ඒකාබද්ධ විපක්ෂයනේ.
நான் இருப்பது ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியில்.
sri lanka U N P හවුලට විරුද්ධව පළමුවෙන්ම sri lanka නිදහස් පක්ෂ මධ්‍යම කාරක සභාවෙන්.
கூட்டு அரசாங்கத்திற்கு எதிராக முதலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து மத்திய செயற்குழுவிலிருந்து நானே வெளியேறினேன்.
இதேவேளை சபாநாயகர் கரு ஜெயசூரியவுக்கு இது தொடர்பில் கடிதம் ஒன்றின் ஊடாக தெளிவுபடுத்த உள்ளதாக முன்னாள் அமைச்சர் இதன்போது தெரிவித்தார்.